உயிர்த்தெழுந்த Jesus Christ வின் வல்லமை ஊழியங்கள் வழங்கும் வசனப்பெட்டகம். Jesus வே கர்த்தர். Jesus வையே தேவன் ஆண்டவரும் Christ வுமாக்கினார். Jesus வே ராஜாதி ராஜா, கர்த்தாதி கர்த்தா. Christ வே மரித்தோர் மேலும் ஜீவனுள்ளோர் மேலும் ஆண்டவர். Christ வே போதகரும் ஆண்டவருமாயிருக்கிறார். வசனப்பெட்டகத்தின் இன்றைய தின கருப்பொருள் இருதயம், பாகம் மூன்று.
ராஜாவின் இருதயம் கர்த்தரின் கையில் நீர்க்கால்களைப் போல இருக்கிறது. அதை தமது சித்தத்தின்படி அவர் திருப்புகிறார். இருதயத்தை குறித்ததான வேத வசனங்களை பார்க்கலாம். நீதிமொழிகள் நான்கு நான்கில் வாசிக்கிறோம். உன் இருதயம் என் வார்த்தைகளை காத்துக் கொள்ள கடவது, என் கட்டளைகளை கைக்கொள், அப்பொழுது பிழைப்பாய். உபாகமம் பதினொன்று பதினாறில் வாசிக்கிறோம். உங்கள் இருதயம் வஞ்சிக்கப்படாமலும் நீங்கள் வழி விலகி அந்நிய தேவர்களை சேவித்து அவர்களை நமஸ்கரியாமலும் இருக்கும்படி எச்சரிக்கையாயிருங்கள். உபாகமம் எட்டு பதினேழு பதினெட்டில் வாசிக்கிறோம். என் சாமர்த்தியமும் என் கைப்பலனும் இந்த ஐஸ்வர்யத்தை எனக்கு சம்பாதித்தது என்று நீ உன் இருதயத்தில் சொல்லிக் கொள்ளாமலும் இருக்க எச்சரிக்கையாயிருந்து உன் தேவனாகிய கர்த்தரை நினைப்பாயாக. அவரே உன் பிதாக்களுக்கு ஆணையிட்டு கொடுத்த தம்முடைய உடன்படிக்கையை உறுதிப்படுத்தும்படி இந்நாளில் உனக்கு உண்டாயிருக்கிறது போல ஐஸ்வர்யத்தை சம்பாதிக்கிறதற்கான பலனை உனக்கு கொடுக்கிறவர். நீதிமொழிகள் ரெண்டு பத்து பதினொன்றில் வாசிக்கிறோம். ஞானம் உன் இருதயத்தில் பிரவேசித்து அறிவு உன் ஆத்மாவுக்கு இன்பமாய் இருக்கும் போது நல் யோசனை உன்னை காப்பாற்றும், புத்தி உன்னை பாதுகாக்கும். நீதிமொழிகள் மூன்று மூன்றில் வாசிக்கிறோம். கிருபையும் சத்தியமும் உன்னை விட்டு விலகாதிருப்பதாக, நீ அவைகளை உன் கழுத்திலே பூண்டு அவைகளை உன் இருதயமாகிய பலகையில் எழுதிக்கொள். நீதிமொழிகள் பதினொன்று இருபதில் வாசிக்கிறோம். மாறுபாடுள்ள இருதயமுள்ளவர்கள் கர்த்தருக்கு அருவருப்பானவர்கள், உத்தம மார்க்கத்தாரோ அவருக்கு பிரியமானவர்கள். நீதிமொழிகள் பதிமூன்று பனிரெண்டில் வாசிக்கிறோம். நெடுங்காலமாய் காத்திருக்குதல் இருதயத்தை இளைக்க பண்ணும், விரும்பினது வரும்போதோ ஜீவ விருட்சம் போல் இருக்கும். நீதிமொழிகள் பதினேழு மூன்றில் வாசிக்கிறோம். வெள்ளியை குகையும் பொன்னை புடமும் சோதிக்கும், இருதயத்தை சோதிக்கிறவரோ கர்த்தர். நீதிமொழிகள் பதினேழு இருபதில் வாசிக்கிறோம். மாறுபாடான இருதயம் உள்ளவன் நன்மையை கண்டடைவதில்லை, புரட்டு நாவுள்ளவன் தீமையில் விழுவான். நீதிமொழிகள் இருபத்தி எட்டு இருபத்தி ஆறில் வாசிக்கிறோம். தன் இருதயத்தை நம்புகிறவன் மூடன், ஞானமாய் நடக்கிறவனோ ரட்சிக்கப்படுவான். ஏசாயா ஐம்பத்தி ஒன்று ஏழில் வாசிக்கிறோம். நீதியை அறிந்தவர்களே, என் வேதத்தை இருதயத்தில் பதித்திருக்கிற ஜனங்களே, எனக்கு செவி கொடுங்கள். மனுஷரின் நிந்தனைகளுக்கு பயப்படாமலும் அவர்கள் தூஷணங்களால் கலங்காமலும் இருங்கள். எரேமியா பதினொன்று இருபதில் வாசிக்கிறோம். சேனைகளின் கர்த்தாவே, உள்ளிந்திரியங்களையும் இருதயத்தையும் சோதித்தறிகிற நீதியுள்ள நியாயாதிபதியே, நீர் அவர்களுக்கு நீதியை சரி கட்டுகிறதை பார்ப்பேனாக, என் வழக்கை உமக்கு வெளிப்படுத்தி விட்டேன் என்றேன். எரேமியா பதினேழு ஐந்தில் வாசிக்கிறோம். மனுஷன் மேல் நம்பிக்கை வைத்து மாம்சமானதை தன் புய பலமாக்கிக் கொண்டு கர்த்தரை விட்டு விலகுகிற இருதயமுள்ள மனுஷன் சபிக்கப்பட்டவன் என்று கர்த்தர் சொல்கிறார். சகரியா எட்டு பதினேழில் வாசிக்கிறோம்.
ஒருவனும் பிறனுக்கு விரோதமாய் தன் இருதயத்தில் தீங்கு நினையாமலும் பொய்யாணையின் மேல் பிரியப்படாமலும் இருங்கள். இவைகளெல்லாம் நான் வெறுக்கிற காரியங்கள் என்று கர்த்தர் சொல்லுகிறார். உபாகமம் ஐந்து இருபத்தி ஒன்பதில் வாசிக்கிறோம், அவர்களும் அவர் பிள்ளைகளும் என்றென்றைக்கும் நன்றாயிருக்கும்படி அவர்கள் எந்நாளும் எனக்கு பயந்து என் கற்பனைகளை எல்லாம் கைக்கொள்வதற்கேற்ற இருதயம் அவர்களுக்கு இருந்தால் நலமாயிருக்கும். ஒன்று பேதுரு மூன்று நாலில் வாசிக்கிறோம், அழியாத அலங்கரிப்பாயிருக்கிற சாந்தமும் அமைதலும் உள்ள ஆவியாகிய இருதயத்தில் மறைந்திருக்கிற குணமே உங்களுக்கு அலங்காரமாயிருக்க கடவுது, அதுவே தேவனுடைய பார்வையில் விலையேற பெற்றது. ரெண்டு கொரிந்தியர் நாலு ஆறில் வாசிக்கிறோம், இருளிலிருந்து வெளிச்சத்தை பிரகாசிக்க சொன்ன தேவன் இயேசு Christ வின் முகத்தில் உள்ள தமது மகிமையின் அறிவாகிய ஒளியை தோன்ற பண்ணும் பொருட்டாக எங்கள் இருதயங்களிலே பிரகாசித்தார். நீதிமொழிகள் பதினெட்டு பனிரெண்டில் வாசிக்கிறோம், அழிவு வருமுன் மனுஷருடைய இருதயம் இருமாப்பாயிருக்கும், மேன்மைக்கு முன்னானது தாழ்மை. ஆம், ராஜாவின் இருதயத்தை கர்த்தர் தமது சித்தத்தின்படி திருப்புகிறவர். இருதயத்தை சோதித்தறிகிற நீதியுள்ள நியாயாதிபதியாக உங்களுக்கு நீதியை சரி கட்டுவாராக.